இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரி வந்தார் மத்திய உள்துறை செயலர். மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து ஆய்வு. வீட்டு வாசலில் நிறுத்தப்பட்டிருந்த பைக் திருட்டு, மர்ம நபருக்கு போலீசார் வலை. நாட்டின் பாதுகாப்பில் சமரசத்திற்கு மத்திய அரசு இடம் அளிக்காது. மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. புதுச்சேரியின் வளர்ச்சிக்கான திட்டப்பணிகளில் நிலுவையில் உள்ள கோரிக்கைகள் அடங்கிய மனுவை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி வந்த மத்திய உள்துறை செயலர் கோவிந்த் மோகனிடம் அளித்தார். மேலும் இருவரும் புதுச்சேரியில் செயல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினர். மத்திய உள்துறை செயலர் கோவிந்த் மோகன், இணை செயலாளர் அசுதேஷ் அக்னிஹோத்ரி ஆகியோர் நேற்று மாலை புதுச்சேரி வந்தனர். அவர்கள் இன்று காலை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை ராஜ்நிவாசில் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். பின்னர் தலைமை செயலகத்தில் தலைமை செயலர் சரத் சௌகான், அனைத்து துறை செயலர்கள், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், டிஜிபி ஷாலினி சிங், காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் பல்வேறு துறை செயலர்கள், அதிகாரிகள் ஆகியோருடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள 3 புதிய சட்டங்கள் அமல்படுத்துதல் தொடர்பான கருத்துக்களையும் மத்திய அரசின் திட்டப்பணிகள் குறித்தும் மத்திய உள்துறை செயலர் கோவிந்த் மோகன் ஆலோசனை நடத்தினார். பின்னர் சட்டசபை வளாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்தனர். கேபினட் அறையில் புதுச்சேரி அரசு நிதி நிர்வாகம் பிரச்சனைகள் குறித்தும் கிடப்பில் கிடக்கும் மத்திய அரசின் திட்டங்கள், மத்திய அரசின் மானிய உதவி குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து புதுச்சேரியின் வளர்ச்சிக்கான திட்டப்பணிகளில் நிலுவையில் உள்ள கோரிக்கைகள் அடங்கிய மனுவை முதலமைச்சர் ரங்கசாமி உள்துறை செயலரிடம் வழங்கினார். புதுச்சேரி அருகே தமிழக பகுதியான கீழ்ப்புத்துப்பட்டில் கடற்கரையோரம் இருந்த ஆக்கிரமிப்பு சுவரை கலெக்டர் உத்தரவின் பேரில் இடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அடுத்த கீழ்ப்புத்துப்பட்டு கிராமத்தில் கடற்கரை அருகே அரசுக்கு சொந்தமான சுமார் 1.65 ஏக்கர் நிலத்தை சென்னை கீழ்ப்பாக்கத்தை சேர்ந்த NK Surana, Deepa Surana மற்றும் தினேஷ் சுரானா ஆகிய மூவரும் கூட்டாக சேர்ந்து ஆக்கிரமிப்பு செய்திருந்தது தொடர்பாக சமூக ஆர்வலர் குமார் என்பவர் விழுப்புரம் மாவட்ட கலெக்டரிடம் மனு அளித்திருந்தார். பல கோடி மதிப்புள்ள அரசு புறம்போக்கு மற்றும் மயான நிலங்களை ஆக்கிரமித்து 3 பேரும் தங்களின் பெயரில் போலியாக பத்திரப்பதிவு செய்துள்ளதாகவும் அந்த இடத்தை ஆக்கிரமித்து உயரமான நீண்ட சுற்றுச்சுவர் அமைத்துள்ளதாகவும் ஆக்கிரமிப்பு அகற்றி சுவரை அப்புறப்படுத்த வேண்டும் என அதில் கூறியிருந்தார். இந்த நில அபகரிப்பு தொடர்பாக கடந்த 2022ஆம் ஆண்டு கலெக்டர் உத்தரவின் பேரில் வருவாய்த்துறையினர் மற்றும் நில அளவை துறையினர் இடத்தை அளவீடு செய்து நில அபகரிப்பு குறித்த அறிக்கையை மாவட்ட கலெக்டருக்கு தாக்கல் செய்தனர். அதன்படி ஆக்கிரமிப்பு உறுதி செய்யப்பட்டதால் அங்கு கட்டப்பட்டிருக்கும் ஆக்கிரமிப்பு சுற்றுச்சுவரை அகற்றும்படி மாவட்ட கலெக்டர் பழனி உத்தரவிட்டிருந்தார்.
இதில் காலதாமதம் ஏற்பட்டதால் குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கை தாக்கல் செய்தார். இதுகுறித்து விசாரணை நடந்து வரும் நிலையில் விழுப்புரம் மாவட்ட கலெக்டர் பழனி உத்தரவின் பேரில் மரக்காணம் தாசில்தார் பாலமுருகன் தலைமையிலான வருவாய்த்துறை அதிகாரிகள் நேற்று முன்தினம் அங்கிருந்த சுற்றுச்சுவரை JCB இயந்திரம் மூலம் இடித்து தரைமட்டம் ஆக்கினர். ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்ட நிலையில் அங்கு கோட்டக்குப்பம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதன் தலைமையிலான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். புதுச்சேரியில் வீட்டு வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை மர்ம நபர் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மூலக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவர் அருகே உள்ள கோவிந்தன்பேட்டையில் புதிதாக வீடு கட்டி வருகிறார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு புதிய வீட்டின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தனது இருசக்கர வாகனம் காணாமல் போனதாக மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் மேட்டுப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தனர். அதில் மர்ம நபர் ஒருவர் இருசக்கர வாகனத்தை திருடி செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. மேலும் விசாரணையில் அவர் முத்திரப்பாளையம் சேர்ந்த தேவா என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து தேவாவை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் 75,000 மதிப்புள்ள இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இதனிடையே மர்ம நபர் இருசக்கர வாகனத்தை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேசத்தின் பாதுகாப்பில் மத்திய அரசு சமரசத்துக்கு இடமளிக்காது என புதுச்சேரியில் நடைபெற்ற விழாவில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பாரத் சக்தி பாண்டி இலக்கிய திருவிழா 2024ஆம் ஆண்டு கடந்த 21ஆம் தேதி தொடங்கியது. தமிழக ஆளுநர் RN Ravi தொடங்கி வைத்தார். 3 நாட்கள் நடைபெற்று வந்த இந்த விழாவின் நிறைவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். தொடர்ந்து விழாவில் பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், நாட்டின் பொருளாதார வலிமையை அனைவரும் உணர்கின்றனர். அதன் அடிப்படையில் தான் 3வது முறையாக மோடி பிரதமராகி உள்ளார். தன்னுடைய அடிப்படை கட்டமைப்பில் இந்தியா உறுதியாக உள்ளது. அதன்படி தேச பாதுகாப்புக்கு பிரதமர் முன்னுரிமை அளித்து வருகிறார். நாட்டின் பாதுகாப்புக்கு அதிகமாக செலவிடப்படுகிறது. நமது நீண்டகால அமைதிக்கு பாதுகாப்பு முக்கியமாக இருக்கிறது. அதனால் தேசத்தின் பாதுகாப்பில் மத்திய அரசு சமரசத்துக்கு இடமளிக்காது என்றார். முன்னதாக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் பள்ளி ஆசிரியை சபிதா அவருக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்தினார். அப்போது நிர்மலா சீதாராமன் ஆசிரியை காலில் விழுந்து ஆசி பெற்றார். புதுச்சேரியில் நவீன ஸ்பீடு ரேடார் கன் மூலம் அதிவேக வாகனங்களுக்கு போக்குவரத்து போலீசார் அபராதம் விதித்தனர். புதுச்சேரியில் போக்குவரத்து விதிமீறல் அதிகரித்து வருகிறது. இதனை தடுக்கும் வகையில் போக்குவரத்து போலீசார் பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக அதிவேகமாக செல்லும் வாகன ஓட்டிகளை நவீன ஸ்பீடு ரேடார் கன் மூலம் கண்டறிந்து அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி கோரிமேடு போக்குவரத்து காவல்துறை இன்ஸ்பெக்டர் சுரேஷ் பாபு தலைமையில் போக்குவரத்து போலீசார் லாஸ்பேட்டை ECR சாலையில் ஸ்பீடு ரேடார் கன் மூலம் அதிவேக வாகன ஓட்டிகளை கண்டறிந்தனர். அதிவேகமாக வந்த 100க்கும் மேற்பட்ட வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதித்தனர். அதில் கனரக வாகனங்களுக்கு 2000, மற்ற வாகனங்களுக்கு 1000 ரூபாய் அபராதம் விதித்தனர்.
கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாக மத்திய அரசு கடுமையான தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்புகளை இயற்றியுள்ளதாக புதுச்சேரியில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கருப்பு கொடி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய பாஜக அரசு கடந்த 2020ஆம் ஆண்டு 44 தொழிலாளர்கள் நல சட்டங்களை 4 தொகுப்புகளாக திருத்தம் செய்து அறிவித்தது. இந்த நிலையில் 8 மணி நேர வேலை என்பது மாற்றப்பட்டு 12 முதல் 14 மணி நேரம் வரை மாற்றுவதற்கான அபாயம் ஏற்படும் என்றும், கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாக மத்திய அரசு இந்த கடுமையான சட்ட திருத்தங்களை அமுல்படுத்திவிட இன்றும் பெரும் முயற்சி எடுத்து வருவதை கண்டித்து இன்று நாடு முழுவதும் கருப்பு தினமாக அறிவித்த அனைத்து தொழிற்சங்கங்களின் சார்பில் கருப்பு பேட்ச் அணிந்தும் கருப்பு கொடி கையில் ஏந்தியும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதன்படி புதுச்சேரியில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் மறைமலை அடிகள் சாலையில் உள்ள சுதேசி பஞ்சாலை அருகே கருப்பு கொடி ஏற்றி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர். புதுச்சேரி நேரு வீதியில் அமைந்துள்ள சிவவள்ளி விலாஸ் ஜுவல்லர்ஸ் சார்பில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான மாபெரும் ஓவியப் போட்டி 100 வருட பாரம்பரியமிக்க நமது சிவவள்ளி விலாஸ் ஜுவல்லரியில் நடைபெற்றது. இதில் முதல் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இவற்றில் 3 பிரிவுகளாக நடத்தப்பட்டது. வெற்றி பெற்ற 3 பிரிவுகளுக்கும் தனித்தனியாக பரிசுகள் வழங்கப்பட்டுள்ளது. நிர்வாக இயக்குநர் சிவசங்கர் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். முதல் பரிசாக 3000, இரண்டாம் பரிசாக 2000, மூன்றாம் பரிசு ரூபாய் 1000 வழங்கப்பட்டது.
ஸ்டார்ட் பண்ணுங்க. 9, 10:30 ஆயிடுச்சு. 11:30க்கு கலெக்ட் பண்ணிடுவாங்க. 1 hour தான். ஓகேவா? So you can start colouring. யாரும் பேச வேணாம். ஆல் the best. நல்லா பண்ணுங்க.
பரவலர் வேல் சொக்கநாதன் நினைவு சுழற்கோப்பை கராத்தே சாம்பியன்ஷிப் மற்றும் பிளாக் பெல்ட் வழங்கும் நிகழ்ச்சி வேல் சொக்கநாதன் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு நடைபெற்ற இந்த நிகழ்வில் வேல் சொக்கநாதன் குடும்பத்தை சார்ந்த இசைக்கலைவன் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பாஸ்கர் செல்லப்பெருமாள், வழக்கறிஞர் ரீனா ஐஸ்வர்யா, தனலட்சுமி, விஸ்வசுந்தரம் மற்றும் வெற்றிவேல் ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை சி காகாய் கராத்தே இன்டர்நேஷனல் பள்ளியின் துணைத் தலைவர் ஞானசேகரன் செய்திருந்தார். நிகழ்ச்சியில் பல வயதிற்கேற்றார் போல நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. நிகழ்வின் இறுதியாக பேசிய அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் திருமண மண்டபம் உரிமையாளர் நலச்சங்க தலைவர் இசைக்கலைவன், ஆண்டுதோறும் நடைபெறும் புரவலர் வேல் சொக்கநாதன் நினைவு சுழற்கோப்பை கராத்தே சாம்பியன்ஷிப் மற்றும் பிளாக் பெல்ட் வழங்கும் நிகழ்ச்சிக்கு மண்டபத்தை இலவசமாக வழங்கி வேல் சொக்கநாதன் அறக்கட்டளை மூலம் 10,000 ரூபாய் நன்கொடையாக தொடர்ந்து வழங்கப்படும் என்பதனை அறிவித்தார்.
மெடல் மாத்தல, மெடல் மாத்தல. அது தெரியும். பிரான்ஸ் வச்சுக்கிறாங்க, பிரான்ஸ் வச்சுக்கிறாங்க.
புதுச்சேரி வந்துள்ள மத்திய உள்துறை அமைச்சக செயலாளரிடம் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கோரிக்கை மனு அளித்துள்ளார். புதுச்சேரிக்கு அரசு முறை பயணமாக வந்துள்ள மத்திய உள்துறை செயலர் கோவிந்த மோகனை சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி முன்னிலையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில் புதுச்சேரி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும், உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும், மாநிலத்தின் கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும், புதுச்சேரி மாநிலத்தை மத்திய நிதி கமிஷனில் சேர்க்க வேண்டும், 15 ஆண்டுகளாக அமல்படுத்தாத மத்திய அரசின் கல்வி உரிமை சட்டத்தை அமல்படுத்த வேண்டும், மின்துறை தனியார் மயமாக்கும் முடிவை கைவிட வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகள் மற்றும் மாநில வளர்ச்சிகள் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் போது மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், மாநில அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் பாப்புசாமி ஆகியோர் உடனிருந்தனர். அடுத்த சட்டசபை தேர்தலில் கொல்லப்பள்ளி சீனிவாச அசோக்கை ஜெயிக்காவிட்டால் மொட்டை போட்டு ஏனாமை விட்டு வெளியேறுவேன் என மல்லாடி கிருஷ்ணராவ் சவால் விடுத்துள்ளார். ஏனாம் பிராந்தியத்தில் சூதாட்ட கிளப் அனுமதியை கண்டித்து டில்லிக்கான புதுச்சேரி அரசு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் தொடர் போராட்டம் நடத்தி வருகிறார். நேற்று தனது ஆதரவாளருடன் போராட்டம் நடத்தினார். அப்போது பேசிய அவர், ஏனாம் காவல் நிலையம் அருகே பல லட்சம் பந்தயம் கட்டி சூதாட்டம் நடக்கிறது. இதை தடுக்காமல் போலீசார் வேடிக்கை பார்க்கின்றனர். இது தொடர்பாக கவர்னர், முதல்வர் ஆகியோரிடம் புகார் தெரிவிப்பேன். அடுத்த சட்டசபை தேர்தலில் ஏனாம் தொகுதியில் நான் கொல்லப்பள்ளி சீனிவாச அசோக்கை ஜெயிப்பேன். அப்படி ஜெயிக்காவிட்டால் மொட்டை போட்டு ஏனாம் பிராந்தியத்தை விட்டு வெளியேறுவேன் என சவால் விடுத்துள்ளார். பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது கொலை மிரட்டல் விடுத்த பாஜக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மீது திருபுவனை வட்டார காங்கிரஸ் சார்பில் திருபுவனை காவல் நிலையத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது. பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பாரதிய ஜனதா கட்சி மற்றும் கூட்டணி கட்சியினர் தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்து வருகின்றனர். அவர் படுகொலை செய்யப்படுவார் என்றும் தீவிரவாதி என்றும் பல்வேறு தரப்பினர் சார்பில் அவதூறு பேசி வருகின்றனர். இதனை கண்டித்து மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்திலிங்கம் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோரின் ஆலோசனையின் பேரில் திருபுவனை வட்டார காங்கிரஸ் சார்பில் திருபுவனை காவல் நிலையத்தில் மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் தனுசு தலைமையில் புகார் மனு அளிக்கப்பட்டது. இந்த மனுவில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை, ராகுல் காந்தி மீது மிரட்டல் விடக்கூடிய பாஜக தலைவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்க வேண்டும் என கேட்டு மனு அளித்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார், துளசிங்க பெருமாள், மாநில பொதுக்குழு உறுப்பினர் நடராஜன், செயற்குழு உறுப்பினர் சேகர், பொதுச் செயலாளர் முருகன், ரெட்டியார் மற்றும் அமிர்தராஜ், கோதண்டபாணி, சிவபிரகாசம், பெரியவண்ணன், குணசேகரன், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தீனதயாளன் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டுப்பாளையம் பந்தக்கரை சந்திப்பு முதல் மடுகரை பிரதான சாலை சந்திப்பு வரை தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு பாளையம் மந்தக்கரை சந்திப்பு முதல் மடுகரை பிரதான சாலை சந்திப்பு வரை ரூபாய் 77 லட்சம் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் முதன்மை பொறியாளர் தீனதயாளன், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், பொதுப்பணித்துறை தெற்கு கட்டிடங்கள் மற்றும் சாலை செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் தனசேகரன், இளநிலை பொறியாளர் கிருஷ்ணன், பணி மேற்பார்வையாளர் முத்துகிருஷ்ணன் மற்றும் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், காவல்துறை உதவி ஆய்வாளர் இளங்கோ மற்றும் ஊழியர்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மற்றும் குன்றக்குடி பகுதியில் உயிரிழந்த கோவில் யானைகளான லட்சுமி, சுப்புலட்சுமி படத்திற்கு விலங்கு நல அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடியில் உள்ள சண்முகநாதர் கோவில் யானை சுப்புலட்சுமி கடந்த 13ஆம் தேதி அன்று உயிரிழந்தது. இது பக்தர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது. தொடர்ந்து பல்வேறு பகுதியில் யானை சுப்புலட்சுமிக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அண்ணா சிலை அருகே சுப்புலட்சுமி மற்றும் புதுச்சேரியில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்த லட்சுமி யானைகளின் புகைப்படத்தை வைத்து விலங்கு நல அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரி வந்தார் மத்திய உள்துறை செயலர். மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து ஆய்வு. வீட்டு வாசலில் நிறுத்தப்பட்டிருந்த பைக் திருட்டு, மர்ம நபருக்கு போலீசார் வலை. நாட்டின் பாதுகாப்பில் சமரசத்திற்கு மத்திய அரசு இடம் அளிக்காது, மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.